நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி அரசியல் தலைவர். அது மட்டுமல்ல, தமிழக அரசியலில் ஒரு மூத்த அனுபவஸ்தர், 9 முறை சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற தகுதி என்ற பின்னணியோடு அவரை பார்க்க மாட்டோமா?
அந்த பின்னணி இருக்குங்க. ஆனா அதுக்காக நீங்க தலைமையை மீறி, தலைமை
தலைமை மீறி என்றால் எல்லோரும் அப்ளிகேஷன் போட்டுவிட்டு தான் டெல்லிக்கு போகிறார்களா?
ஜெயலலிதா இருந்திருந்தா அதை பண்ணிருப்பாரா sengottaiyan?
செல்வி ஜெயலலிதாவோ எம்ஜிஆர் அவர்களோ இல்லை நீங்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் என்ன சொல்றேன்னா, இதுவே திமுக நடந்திருந்தது.
நீங்கள் அவரை போல
இப்ப திமுக உள்ள இருக்கிற உட்கட்சி விவகாரத்தை காங்கிரஸ் கட்சியில போய் பேச முடியுமா?
சகாக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள் இல்லை. நீங்கள் தவறாக புரிதலோடு இதை பேசினால் அதை மாறுபாடு நீடிக்கும். இந்த கூட்டணி திரும்பவும் உருவாவதற்கு இடையில் திரு sengottaiyan போய் அமித்ஷா அவர்களை சந்தித்தார், திருமதி நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். அப்போது உங்களுக்கு இனித்ததா என்று நான் கேட்கிறேன்.
இல்லை, இப்ப அவரால் தான் கூட்டணி அமைஞ்ச மாதிரி பேசுறீங்க.
இல்லை, அப்போது இல்லை
எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசினாங்களா, செங்கோட்டை சந்திச்சு பேசினா உறுதிப்படுத்தினது எப்போ?
இல்லை
அந்த மேடையில sengottaiyan வந்து எடப்பாடி கே பழனிசாமி இருந்தாரா?
இல்லை இல்லை திரு sengottaiyan பூனைக்கு யார் மணி கட்டுவது என்ற நிலையில் மணி கட்டுவதற்கு முன் வந்திருக்கிறார். அதிமுகவின் நலன் கருதிதான் அவர் இந்த முடிவை எடுத்தார்.
வேற யாரும் வரலையே. செங்கோட்டையனை தவிர வேற யாராவது ஒருத்தர் ஆமாங்க sengottaiyan பண்றது சரிதாங்கன்னு ஒரு 5 பேர் வந்திருந்தாங்கன்னா நீங்க சொல்றதை பத்தி நம்ம பேசலாம். ஆனால் sengottaiyan மட்டும் வராரு, பாஜகவும் அதை அனுமதிக்குது அப்படின்னா இப்ப பாஜகவுக்கு அதிமுகவுக்குள்ள ஒரு கழகத்தை உண்டு பண்ணணுங்கிற நோக்கம் இருக்குதான்னு புரிஞ்சுக்க முடியுது. இல்ல, கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு ஒரு தலைவர் விரும்புறது சரியான விஷயம் தானே, அது என்ன தவறு
கட்சி வெற்றி பாதையை போகாவிட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கலாமா?
சார்? சுவர் இருந்தா சித்திரம் வரைய முடியும் சார். நீங்க சுவரை இடிச்சு தள்ளுங்கிறீங்க சார், எப்படி சித்திரம் வரைய முடியும்?
சுவரை இடித்து தள்ளு என்று யார் சொன்னார்கள்?
நீங்க என்ன சொல்றீங்க? ஓபிஎஸ் சேருங்கிறீங்க, சசிகலா அம்மையார சேருங்கிறீங்க. இவங்க 2 பேரால என்ன நடந்துச்சதுக்கு முன்னாடி நான் அவர் பாக்குறாரு.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? அதிமுகவில் இருந்து பெயர் சொல்லவில்லை, அதுதான் அவர் ஏற்படுத்திய குழப்பம் என்று ஊடகவியலாளர்கள்
டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா நினைச்சுப்போமே. டிடிவி இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட டிடிவி எப்படி சேர்த்துக்க முடியும் எடப்பாடி பழனிசாமியான்னு கேட்கிறேன்.
அது சொல்லிவிட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே தான் மற்ற 2 பேருக்கும்.
இல்லை,
முதலமைச்சரை போய் மீட் பண்ணிட்டு வராரு ஓபிஎஸ், எதுக்கு போறாரு?
ஏன் என்ன துக்கம் விசாரிக்க போகக்கூடாதா?
துக்கம் விசாரிக்க தான் போனாரா?
உங்களை மாதிரி மறைமுக ஒப்பந்தம் தான் போட்டுக்கணுமா?
காலையில ஒரு துக்க விசாரிப்பு, இரவு ஒரு துக்க விசாரிப்பா.
இல்லை சார், நடைபாதையில் தான் துக்கம் விசாரிப்பாங்களா? நடைபயணத்தில் தான்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி.
இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள். அவர்களிடம் அண்மையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான பலவிதமான கேள்விகளை கேட்டு விடைகளை பெறவிருக்கிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் இன்றைக்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய பல நடவடிக்கைகளை ரொம்ப கூர்ந்து கவனித்து வரக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விவகாரம், முன்னாள் அமைச்சர், மூத்த அரசியல்வாதி, ஜெயலலிதா அம்மையாருடைய விசுவாசி என்று அறியப்பட்டவர், அதிமுகவின் விசுவாசி என்று அறியப்பட்டவர், ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் கொண்டவர் ஐயா sengottaiyan அவர்கள் நேற்றுக்கு அமித்ஷாவை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் வெளிப்படையாக வந்து நான் வந்து அவரோட மீட் பண்ணி அதிமுக தொடர்பாக பேசுறான்னு வேற சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார்? என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதிமுகவில்?
அஇஅதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி குறித்து விரிவாக ஒரு பெரிய அமைப்பில் விவாதம் நடத்தவில்லை என்பது முதல் குறை. தேர்தலில் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்து 13 தொகுதிகளில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்ட நிலை என்பது அந்த கட்சியின் வாக்கு வங்கியில் எவ்வளவு பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கிறது, சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது என்பதனுடைய ஒரு அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமே கூட்டப்பட்டது. உங்களுக்கு அது நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். தேர்தல் தோல்வி குறித்து பரந்துபட்ட கருத்துக்களை கேட்பதற்கு அந்த கூட்டத்திலேயே கூட வாய்ப்பளிக்கப்பட்டதாக எனக்கு நினைவில்லை. பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்க வேண்டும், பொதுக்குழு உறுப்பினர்களிடம் கருத்து கேட்கப்பட்டிருக்க வேண்டும். இம்மாதிரியான நடவடிக்கைகள் திட்டமிட்டே தவிர்க்கப்பட்டன என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட பிம்பம் சிதைந்து விடக்கூடாது என்பதில் திரு எடப்பாடி பழனிசாமி மிகவும் கவனமாக இருக்கிறார். அதிமுகவிலிருந்து அலட்சியப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட திரு OPS அவர்கள் கடைசி நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சுயேட்சை சின்னத்தை பெற்று போட்டியிடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியிலே பலாப்பழம் சின்னத்திலே அவர் போட்டியிட்டார். அப்படி போட்டியிட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த தேர்தலுக்கு பிறகு அவரதுடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்று எகத்தாளமாக திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசினார்கள். அப்படி பேசியதை பத்திரிகைகளிலும் பதிவாகி இருக்கிறது. நம்ம இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய அதிகாரபூர்வ பத்திரிகையாக இருக்கக்கூடிய நமது அம்மா பத்திரிகையிலே அந்த பேச்சுக்கள், ஆணவ பேச்சுக்கள் வெளிவந்தன. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வேட்பாளராக போட்டியிட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 3.75 லட்சம் ஓட்டுகளை வாங்கி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர், அவருக்கு பின்னால், அதாவது இரட்டை இலை சின்னத்தோடு போட்டியிட்ட வேட்பாளர் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது மட்டுமல்லாமல், அதிமுக மிக வலுவாக ஆரம்ப காலத்திலேயே காலூன்றிய பகுதி என்று கருதப்படக்கூடிய ராமநாதபுரம் பகுதியில், அந்த பகுதியிலே அதிமுக டெபாசிட்டை பறிகொடுத்தது. அதே போல திரு ttv dhinakaran போட்டியிட்ட தொகுதி, மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் செல்வாக்கை நிரூபித்த அதிமுகவினுடைய கோட்டையாக கருதப்படக்கூடிய ஆண்டிப்பட்டி தொகுதியை உள்ளடக்கிய தேனி மாவட்டம், தேனி நாடாளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியிலே அதிமுக டெபாசிட்டை இழந்தது. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போனதால் எங்களுக்கு பாதிப்பில்லை, டிடிவி வெளியேறியதால் அதெல்லாம் இல்லை, திருமதி சசிகலா அலட்சியப்படுத்தப்பட்டதால் ஒன்றும் தேய்மானம் ஏற்படவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தேவர் சமூகத்தின் பிரதிநிதிகள் இந்த 3 பேர் தானா, எங்கள் பக்கத்தில் இல்லையா? இதோ இருக்கிறார் RB Udhayakumar, இதோ இருக்கிறார் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, இவர்களெல்லாம் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லையா? காமராஜ் இல்லையா? விஜயபாஸ்கர் இல்லையா என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் பதில் கூறிக்கொண்டிருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். ஆனால் நான் உங்களுக்கு கவனப்படுத்த விரும்புகிறேன், மதுரை நாடாளுமன்ற தொகுதி, இவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 தேவர் பிரமுகர்கள் உள்ளடங்கிய அந்த பகுதி, அந்த நாடாளுமன்ற தொகுதியிலும் அதிமுக 3வது இடம். விருதுநகர் தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களுக்கு, அவருக்கு கடைசி நேரத்தில் ஒதுக்கப்பட்ட தொகுதி தான் மதுரை தொகுதி. அவர் விருதுநகர் தொகுதியிலே மிக கடுமையான போட்டியை ஏற்படுத்தி இருப்பார், வெற்றி பெற்ற வேட்பாளரை திணறடித்திருப்பார் என்கிற அளவுக்கு அங்கே ஓராண்டு காலமாக தேர்தல் பணியாற்றி வந்தவர். அவரை கொண்டு வந்து மதுரை தொகுதியிலே போட்டியிட வைத்தார்கள். அப்படி கடைசி நேரத்தில் அவர் அங்கே களமிறக்கப்பட்டாலும் அவர் இரட்டை இலை சின்னத்தை 3வது இடத்திற்கு புறந்தள்ளினார். ஆக இப்படிப்பட்ட சூழல் உருவான பிறகும் கூட ஏதோ நம் மீது ஒரு தவறான பார்வை இருக்கிறது, இவர்களெல்லாம் அலட்சியப்படுத்தி இருக்கிறோம், அவமானப்படுத்தி இருக்கிறோம் என்று அந்த சமூகத்தினர் நினைக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு, கோர்ஸ் கரெக்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், தவறை திருத்திக் கொள்ளுகிற அணுகுமுறை. ஆனால் அந்த அணுகுமுறையை கடைபிடிக்க திரு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. அவர் தயாராக இல்லை என்கிற காரணத்தால் தான் அவர் பொதுக்குழுவில் இந்த கருத்தையே கேட்கவில்லை. 6 முன்னாள் அமைச்சர்கள் சென்று சேலத்திற்கு சென்று திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பிரிந்தவர்களை, நீக்கப்பட்டவர்களை இணைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டபோது இந்த கருத்தும் பேசப்பட்டது. திரு எடப்பாடி
பச்சை பொய் என்று மறுக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி.
திரும்ப திரும்ப சரி, திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி தான் மறுக்கிறார்.
எத்தனை முறை மறுப்பார் அவரு?
மற்ற 5 பேரை மறுக்க சொல்ல வேண்டியதுதானே? ஒவ்வொருவராக அறிக்கை வெளியிட வேண்டும். சொல்லுங்கள், ஒவ்வொருவராக அறிக்கை வெளியிடட்டும். மனசாட்சியை அடகு வைத்து விட்ட அறிக்கை அவர்கள் வெளியிட மாட்டார்கள். நான் உங்களுக்கு அறுதியிட்டு சொல்லுகிறேன். ஆகவே இது முடிந்து போன விவகாரம். நான் சொல்லுவது நடந்து முடிந்த செய்திகள்.
புரியுது புரியுது.
ஆனால் 2021 தேர்தல் 2024 திரும்பவும் நிகழ்ந்தது என்றுதான் அந்த முடிவு நமக்கு உணர்த்தியது. 2021 சட்டசபை தேர்தலின் போது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவுக்குள் தான் இருந்தார். அதிமுகவுக்குள் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் திரு அமித்ஷா அழைத்து 1.5 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை சொன்னார், அறிவுரை கூறினார். நீங்கள் பிரிந்தவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு அந்த அந்த பேச்சுவார்த்தையின் போது நடைபெற்ற சில விவரங்களை எனக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்தார். திரு டிடிவி தினகரனிடம் ஆதரித்தவர்கள் 18 எம்எல்ஏக்கள், 10 பேருக்கு சீட்டு கொடுங்கள் என்று கேட்டார். துரியோதனன் அந்த சபையிலே கிருஷ்ணர் வந்து சமரசம் பேசிய போது, பாண்டவர்களுக்காக தூது வந்த போது 5 ஊர்கள் அல்ல 5 வீடுகள் கூட கொடுக்க மாட்டேன் என்று ஆணவமாக பேசிய துரியோதனாதிகளைப் போல எடப்பாடி பழனிசாமி 18 சீட் அல்ல, 10 சீட் அல்ல, ஒரு சீட் கூட கொடுக்க முடியாது, நாங்கள் தான் வெற்றி பெறப் போகிறோம், இதோ இருக்கிறது என்னிடம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்று இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுகிற திரு அமித்ஷா அவர்களிடம் திரு எடப்பாடி பழனிசாமி கராரான குரலிலே பேசி அவர் கூறிய அறிவுரையை, ஆலோசனையை ஏற்க மறுத்தார். ஆனால் என்ன நடந்தது? 22 சட்டமன்ற தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்கிய வாக்குகளால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடைந்தது. கூட்டணி உருவாகி இருந்தால் அவர்களுக்கு 18 சீட்டோ 10 சீட்டோ அவர்கள் இரட்டையில போட்டியிட தயாராக இருந்தார்கள். கொடுத்திருந்தால், ஜெல் ஏற்பட்டிருந்தால் அந்த 22 என்ற எண்ணிக்கை 30 35 என்று தொற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு கூட உருவாகி இருக்கும், வெற்றிக்கு உதவி இருக்கும், தேர்தல் முடிவுகள் மாறுவதற்கு கூட காரணமாக இருந்திருக்கும். ஆக 21ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் செய்த அதே தவறை 24ஆம் ஆண்டிலும் திரு எடப்பாடி பழனிசாமி செய்தார். இப்போது அதே தவறு 26 ரிப்பீட் செய்கிறார். நான் சேர்க்க முடியாது என்று பிடிவாதம் பிடிக்கிறார். அப்படியானால் அவரது நோக்கம் என்ன என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது.
இல்ல, அவருடைய நோக்கத்தை எப்படி சந்தேகப்பட முடியும்? அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அவரை மீறி நீங்க வந்து பொது வெளியில வந்து அவருக்கு தலைமைக்கு கெடு விதிக்கிறாரு ஐயா sengottaiyan. கெடு விதிச்சதோட மட்டும் இல்லாம டெல்லியில போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு. நடக்கிறது உட்கட்சி பிரச்சனை, எதுக்கு நீங்க அமித்ஷாவை போய் பாக்குறீங்க அப்படின்னும் போது இது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு விதிக்கக்கூடிய ஒரு நெருக்கடியா நீங்க பாக்கலையா?
திரு sengottaiyan அவர்கள் டெல்லி சென்று திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்த போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக இருந்தாரா இல்லையா, இருக்கிறாரா இல்லையா? அந்த கேள்விக்கு விடை தேவை.
இருக்கிறாரு, அதிமுக உறுப்பினராக தான் இருக்கிறாரு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர், வெறும் அடிப்படை உறுப்பினர் என்று நீங்களோ நானோ அவரை பார்ப்போமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி அரசியல் தலைவர், அது மட்டுமல்ல தமிழக அரசியலில் ஒரு மூத்த அனுபவஸ்தர், 9 முறை சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற தகுதி என்ற பின்னணியோடு அவரை பார்க்க மாட்டோமா?
அந்த பின்னணி இருக்குங்க. ஆனா அதுக்காக நீங்க தலைமையை மீறி, தலைமை
தலைமை மீறி என்றால் எல்லோரும் அப்ளிகேஷன் போட்டுவிட்டு தான் டெல்லிக்கு போகிறார்களா?
ஜெயலலிதா இருந்திருந்தா அதை பண்ணிருப்பாரா sengottaiyan?
செல்வி ஜெயலலிதாவோ எம்ஜிஆர் அவர்களோ இல்லை நீங்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் என்ன சொல்றேன்னா, இதுவே திமுக நடந்திருந்தது.
நீங்கள் அவரை போல
இப்ப திமுக உள்ள இருக்கிற உட்கட்சி விவகாரத்தை காங்கிரஸ் கட்சியில போய் பேச முடியுமா?
சகாக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள் இல்லை. நீங்கள் தவறாக புரிதலோடு இதை பேசினால் அந்த மாறுபாடு நீடிக்கும். நான் சொல்லுவது, திரு sengottaiyan பழுத்த அரசியல் அனுபவஸ்தர். அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர். தமிழக அரசியல் குறித்து சந்திக்க பேச வேண்டும் என்று விரும்புகிற போது அந்த தலைவர் அனுமதி தருகிறார், நேரம் தருகிறார். இதில் நாம் தவறு காண இடமில்லை. இன்னொரு பின்னணியோடு இதை தொடர்பு படுத்தி பார்த்தால் இன்னொரு பின்னணி என்ன? திரு எடப்பாடி பழனிசாமி 6 மாதங்கள் அல்லது 3 மாதங்கள், 6 மாதங்களுக்கு முன்பு என்ன நிலையை கொண்டிருந்தார்? 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது என்ன நிலை எடுத்திருந்தாரோ அந்த நிலையில் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு வரை இருந்தார். அது என்ன நிலை?
பாஜக கூட்டணி இல்ல
2026இலும் கூட்டணி இல்லை, 2029இலும் கூட்டணி இல்லை. ஒரு டெட்லைன், இவர் 10 நாள் இவர் டெட்லைன் விதிச்சா மாதிரி அவர் டெட்லைனே விதிக்கல, எப்போதும் இல்லை அப்படி என்று சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
சொன்ன பிறகு இந்த கூட்டணி திரும்பவும் உருவாவதற்கு இடையில் திரு sengottaiyan போய் அமித்ஷா அவர்களை சந்தித்தார், திருமதி நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். அப்போது உங்களுக்கு இனித்ததா என்று நான் கேட்கிறேன்.
இல்ல, இப்ப அவரால் தான் கூட்டணி அமைஞ்ச மாதிரி பேசுறீங்க.
இல்லை, அப்போது இல்லை
எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசினாங்களா, செங்கோட்டை சந்திச்சு பேசினா உறுதிப்படுத்தினது எப்போ?
இல்லை
அந்த மேடையில sengottaiyan எடப்பாடி கே பழனிசாமி இருந்தாரா?
இல்லை இல்லை திரு sengottaiyan அவர்கள் நீங்கள் எந்த பொறுப்பில் வைத்திருக்கிறீர்கள் என்றும் பார்க்க வேண்டும். துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய 2 பேரையும் நீங்கள் அந்த மீட்டிங்கிற்கு அழைக்கவில்லை, நீங்கள் மட்டும்தான் போனீர்கள். RB Udhayakumar அங்கே போனார், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அவரை மேடையிலேயே ஏற்றவில்லை நீங்கள். முனுசாமி இருந்தார், திரு நத்தம் விஸ்வநாதனை காணவில்லை அந்த மேடையில். தகவல் சொல்லியிருக்க வேண்டாமா முதல் நாளே? நீங்கள் டெல்லிக்கு போனீர்களே, முதலே தெரியுதா கூட்ட கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களுக்கு இதுதான் ஒரு கட்சியை நடத்துகிற லட்சணமா என்று கேட்க மாட்டார்களா வெளியில் இருப்பவர்கள்? சட்டமன்றத்தில் முதலமைச்சர் எழுந்து சொன்னார், சார் உங்கள் தலைவர் இன்று காலை டெல்லி போயிருக்கிறார், அவர் இன்னும் சற்று நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்று எனக்கு தகவல் வந்திருக்கிறது, அவரிடத்திலே போய் இந்த மக்கள் நல பிரச்சனைகளை எல்லாம் சொல்ல சொல்லுங்கள் என்று சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் எழுந்து சொன்ன பிறகுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் தலைவர் டெல்லி சென்ற விஷயமே தெரியும்.
இப்படித்தான் நீங்கள் கட்சி நடத்துகிறீர்கள். இதற்கு பெயர் தான் எதேச்சதிகார அணுகுமுறை. யாரிடமாவது குறைந்தபட்சம் சொன்னீர்களா? அங்கே போய் என்ன சொன்னீர்கள்? அதிமுகவினுடைய நாடாளுமன்ற கட்டிட உறுப்பினர் அலுவலகம், அங்கே ஒரு கட்சி அலுவலகம், அதை பார்ப்பதற்கு வந்தேன் என்று சொன்னீர்கள். அந்த பார்ப்பதற்கு வந்தேன் என்று சொல்லிவிட்டு இரவு போய் திரு அமித்ஷா அவர்களை சந்தித்தீர்கள். சந்தித்த பிறகும் கூட்டணி பற்றி பேசவில்லை என்றீர்கள். பிறகு எப்படி கூட்டணி பற்றிய அறிவிப்பு திடீரென்று ஒரு நாள் சர்ஃபேஸ் ஆகிறது, திடீரென்று ஒரு நாள் பொதுவெளியில் அறிவிக்கப்படுகிறது? குறைந்தபட்சம் அதற்கு முன்னால் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களிடமாவது இந்த தகவல் தெரியுமா? எனக்கு தெரிந்தவரை தெரியாது என்பதுதான் பதில், நேர்மையான பதில். நான் பேசி அறிந்தவரை. சட்டமன்றத்தில் திரு மு க ஸ்டாலின் அறிவித்த பிறகுதான் தங்களுக்கு தெரியும் என்று என்னிடம் குறைந்தது 7-8 சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். குறைந்தது 7-8 பேர், அதில் 1-2 பேர் முன்னாள் அமைச்சர்கள். இப்படித்தான் இருட்டறையில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் கட்சியில் உட்கட்சியில் இருப்பவர்களை. திரு sengottaiyan பூனைக்கு யார் மணி கட்டுவது என்ற நிலையில் மணி கட்டுவதற்கு முன் வந்திருக்கிறார். அதிமுகவின் நலன் கருதிதான் அவர் இந்த முடிவை எடுத்தார்.
வேற யாரும் வரலையே. செங்கோட்டையனை தவிர வேற யாராவது ஒருத்தர் ஆமாங்க sengottaiyan பண்றது சரிதாங்கன்னு ஒரு 5 பேர் வந்திருந்தாங்கன்னா நீங்க சொல்றதை பத்தி நம்ம பேசலாம். ஆனால் sengottaiyan மட்டும் வராரு, பாஜகவும் அதை அனுமதிக்குது அப்படின்னா இப்ப பாஜகவுக்கு அதிமுகவுக்குள்ள ஒரு கழகத்தை உண்டு பண்ணணுங்கிற நோக்கம் இருக்குதான்னு புரிஞ்சுக்க முடியுது.
பாரதிய ஜனதா குறித்து நீங்கள் எழுப்பிய கேள்விக்கு நான் பிறகு வருகிறேன். உங்கள் கேள்வியின் முதல் பகுதியை பார்ப்போம்.
ம் ம் ம்
வேறு யாரும் அந்த 5 பேரோ அல்லது வேறு யாராவதோ ஏன் வரவில்லை என்று கேட்கிறீர்கள்.
ம்
அதிமுகவின் நலன் குறித்து அவர்கள் சிந்தித்தால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவர்கள் இலக்காக இருந்தால், என்பது அவர்கள் உண்மையான விருப்பமாக இருந்தால், sengottaiyan கருத்தை தனிப்பட்ட முறையிலாவது திரு எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்த வேண்டும். வலியுறுத்த தவறினால் உங்கள் மனசாட்சியே நீங்கள் மறந்துவிட்டு கட்சியில் தொடர்கிறீர்கள் என்ற அர்த்தம். மனசாட்சியை திறந்து மனம் திறந்து பேச மறுக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஏனென்றால் உள்ளுக்குள் திரு sengottaiyan கருத்து நியாயம்தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையை உரக்க பேச மறுக்கிறீர்கள். ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமி நமக்கு சீட்டு மறுத்து விடுவாரோ, ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் நமக்கு மந்திரி பதவி தராமல் இருந்து விடுவாரோ, இப்படிப்பட்ட கற்பனைகளில் யோசனைகளில் பேச மறுக்கிறார்கள் அவர்கள். அந்த போக்கு கண்டனத்துக்குரியது என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, நீங்க எப்படி அது கற்பனைன்னு சொல்ல முடியும்? இந்த கூட்டணி வெற்றி கூட பெறலாம் சார்.
கற்பனை தான்.
இந்த கூட்டணி வெற்றி பெற்றா ஆட்சி கூட அமைக்கலாம் சார்.
இன்றைய நிலையில் அதிமுக, நான் நீண்ட காலம் அரசியல் விமர்சகராகவும் பத்திரிகையாளராகவும் பல தேர்தல் களங்களில் பயணித்தவன் என்ற முறையிலும், இப்போதும் சில பயணித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களோடு தொடர்பில் இருப்பவன் என்ற முறையிலும் சொல்லுகிறேன், இதுதான் கூட்டணி அதிமுக பாஜக, வேற யாரும் இல்லை என்றால் இந்த கூட்டணி வெற்றி பெறாது.
வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. இதுதான் கூட்டணி. அதிமுக பாஜக மட்டும்தான், கூட தமாக தான் என்றால்
நாளைக்கு பாமக வரலாம், தேமுதிக வரலாம் சார்.
பாமக அதுதான் நான் உங்கள் கேள்விக்கு நான் ஏற்கனவே பல நேர்காணல்களில் பதில் கூறியிருக்கிறேன். ஒன்றுபட்ட பாமக, பழைய தேசிய ஜனநாயக கூட்டணி, ஒன்றுபட்ட அதிமுக, தேமுதிக எல்லாம் இணையுமானால் திமுகவுக்கு பெரும் சவாலாக தேர்தல் களம் அமையும். அதிமுக கூட்டணி.
இல்லை, இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், sengottaiyan கோரிக்கை என்ன? நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். ஏன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்றது புரிய மாட்டேங்குது. எல்லாரையும் பிரிஞ்சவர் ஒன்று சேர்க்கணும்னா இப்போ எல்லாரும் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, யாரப்பா ஒன்று சேர்க்கணும்? சேகர் பாபு கூட்டு வரணுமா, கே கே சதாரை கூட்டு வரணுமா, எவ வேலுவை கூட்டு வரணுமான்னு கேட்குற அளவுக்கு போயிருச்சு. யாரெல்லாம் ஒன்று சேர்க்கணும்?
அது நான் ஒரு நேர்காணல் பார்த்தேன். திரு KP Ramalingam எழுப்பியிருக்கக்கூடிய விதண்டாவாதமான கேள்வி. அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரிந்து கட்டி கொண்டு ஆதரவு தர பேசியிருப்பதாகத்தான் அதை நான் பார்க்கிறேன்.
சரி, பதில் யாரை ஒன்று சேர்க்கணும்?
இல்லை, அவர் என்ன சொன்னாரா, நீக்கப்பட்ட முக்கியஸ்தர்கள், நீக்கப்பட்ட முக்கியஸ்தர்கள் யார்? அப்ப எப்பயோ அம்மா காலத்தில் நீக்கப்பட்டவர்களா, உங்கள் காலத்தில் நீக்கப்பட்டவர்கள் என்றுதான் பொருள்.
ஒரே ஒரு ஆள் ஓபிஎஸ் மட்டும்தான் இருக்காரு.
ஏன் திருமதி சசிகலா, திரு ttv dhinakaran ஆகியோரும் நீக்கப்பட்டவர்கள்.
சசிகலா அம்மையார் இணையணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க லெட்டர் பேட்ல பொதுச் செயலாளர்னு போட்டுட்டு லெட்டர் பேடை வெளியே எப்படி அப்புறம் எப்படி எடப்பாடி சேர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. வழக்கின் மூலம் நீங்கள் ஒரு தடை பெறாத வரை அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
அது எப்படி எடப்பாடி சேர்த்துப்பாரு சார்?
நான் கேட்கிறேன், ஒன்று ரெண்டு இல்லை ஒன்று ரெண்டு ஆர்டர்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, இது ஒரு ஆர்டர் போய் வாங்கிட்டு வந்துட சொல்லுங்க.
நீங்க இருந்தீங்கன்னா சேர்த்துப்பீங்களா சார்?
ஏன் அவர் கட்சி கடி கட்டிய காரில் பெங்களூர் சிறையிலிருந்து வரக்கூடாது என்று பேசினீர்கள் அல்லவா? கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி இல்லாமல் பேசினீர்களா அல்லவா? உங்களை பதவி நாற்காலியில் அமர வைத்து விட்டு சிறைக்கு சென்றவர் குறைந்தபட்சம் உடல்நிலை விசாரிப்பதற்காக நீங்கள் அவரை போய் பார்த்தீர்களா? நான் கேட்கிறேன், உடல்நிலை நடுவில் பாதிக்கப்பட்டிருந்தார், உடல்நலமாவது விசாரித்தீர்களா? நீங்கள் பல பேரோடு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, அப்படியாவது ஏதாவது நீங்கள் செய்தீர்களா? ஆளுங்கட்சியோடு ரகசிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு தானே உங்கள் மீது வழக்குகள் வராமல் இருக்கின்றன. அதை இல்லை என்று நீங்கள் மறுக்க முடியுமா? ஆட்சியே வராவிட்டாலும் பரவாயில்லை, கட்சி தன் கைக்குள் இருக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி நினைப்பதற்கு காரணம் இதுதான் என்று சில ஊடகவியலாளர்கள் நினைக்கிறார்கள். அதில் எந்த சந்தேகம் எனக்கும் இருக்கிறது.
இல்ல, கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு ஒரு தலைவர் விரும்புறது சரியான விஷயம் தானே, அது என்ன தவறு இருக்கு
கட்சி வெற்றி பாதையை போகாவிட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கலாமா?
சார்? சுவர் இருந்தா சித்திரம் வரைய முடியும் சார். நீங்க சுவரை இடிச்சு தள்ளுங்கிறீங்க சார், எப்படி சித்திரம் வரைய முடியும்?
சுவரை இடித்து தள்ளு என்று யார் சொன்னார்கள்?
நீங்க என்ன சொல்றீங்க? ஓபிஎஸ் சேருங்கிறீங்க, சசிகலா அம்மையார சேருங்கிறீங்க. இவங்க ரெண்டு பேரால என்ன நடந்துச்சதுக்கு முன்னாடி நான் அவர் பாக்குறாரு.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? உங்களுக்கு பதவி கிடைத்தது, உங்களுக்கு பவிசு கிடைத்தது. சாதாரண நிலையில் இருந்த உங்களை அமைச்சரவையில் 6வது 7வது இடத்தில் இருந்த உங்களை கொண்டு வந்து முதலமைச்சராக உட்கார வைத்தார்கள். பதவியில் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வலுக்கட்டாயமாக ராஜினாமா செய்ய வைத்தார்கள். இப்போது அவர் மறந்துவிட்டு நான் உங்களிடம் எந்த இடமும் வேண்டாம், டிமாண்டே இல்லை, சேருங்கள் என்று கேட்கிறார். நான் என்ன சொன்னேன்? கடந்த கால உதாரணங்களை sengottaiyan சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிமுகவில் திரு எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிற யாராவது ஒருவர் sengottaiyan எழுப்பியிருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொன்னார்களா?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நல்ல பெயர் எடுத்த ஒரு முதலமைச்சராக இருந்தார், தலைவராக இருந்தார். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார் எஸ் டி சோமசுந்தரம். அந்த எஸ்டிஎஸ் அவர்கள் ஆரம்ப காலத்தில் தனக்கு உறுதுணையாக இருந்தவர் என்று கருதி எம்ஜிஆர் அவர்கள் அழைப்பு விடுத்து அவரை கட்சியில் அணைத்துக் கொள்ளவில்லையா என்று கேட்கிறார் செங்கோட்டையன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவரை நாளாந்தரமான முறையில் விமர்சித்தவர்கள், அவர்களை மன்னித்து செல்வி ஜெயலலிதா கட்சியிலேயும் ஆட்சியிலும் வாய்ப்புகளும் பொறுப்புகளும் வழங்கவில்லையா? அவர்களிலே ஒன்று ரெண்டு பேர் குத்துக்கள் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அணியிலே தான் இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், பெயர் சொல்ல விரும்பவில்லை, நான் அவர்களோடு பழகி இருக்கிறேன். அம்மையார் அவர்களை அதை கடந்து சென்றாரா இல்லையா? நானே அது பற்றி அவரிடம் பேசியிருக்கிறேன். செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் நான் அது பற்றி உரையாடி இருக்கிறேன். வேறொரு நிகழ்வில் தொடர்பு படுத்தி நான் உரையாடும் போது அவர் சொன்னார், அதையெல்லாம் நான் கடந்து நீண்ட தூரம் வந்துவிட்டேன் என்று என்னிடத்திலே சொன்னார். உங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், அந்த உதாரணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதா? அப்படி என்ன உங்களை கேவலமாக பேசினார்களா? உங்களுக்கு பொறுப்பு தந்தவர் திருமதி சசிகலா, உங்கள் ஆட்சியை காப்பாற்றியவர் ஓ பன்னீர்செல்வம். அது அவருடைய முடிவு சார். இணைக்கிறார், இணைக்காமல் மறுபடியும் தோற்கிறார், அது அவருடைய முடிவு, அது வேறு விஷயம். திரு செங்கோட்டையன் எழுப்பியது பல பேர் பேச விரும்பிய பிரச்சனையை அவர் எழுப்பினார் என்றுதான் நான் பார்க்கிறேன். மற்றவர்கள் பேசாமல் மௌனம் காப்பது அந்த கட்சிக்கு நல்லதல்ல என்பதும் என் பார்வை.
இல்ல, செங்கோட்டையனுடைய செயல்பாடே இந்த கட்சிக்கு நல்லதல்லன்ற ஒரு பார்வை இருக்குல்ல. உதாரணத்துக்கு இன்னைக்கு அவர் சொல்றதுல கூடுதலா அவர் டிடிவி சேர்க்க சொல்றாருன்னு எடுத்துக்கிருவோமே. என்டிஏக்குள்ள நான் வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் கேண்டிடேட் அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாரு ttv dhinakaran. எப்படி சேர்த்துப்பாரு எடப்பாடி?
திரு எடப்பாடி பழனிசாமி அது நிச்சயமாக ஏற்க மறுப்பார், அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை.
அப்ப இங்க இந்த பிளவுகளுக்கு யார் காரணமா இருக்கிறது?
இல்லை இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்க மறுப்பார், அதிலே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிஜேபி தான் காரணமா இருக்குது.
இந்த அப்பீலை அவர் விடுவது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்த கட்சி என்ற முறையில் அவர் தன்னுடைய அப்பீலை விடுவது பாரதிய ஜனதா கட்சிக்கு. நான் பாரதிய ஜனதாவோடு சார் இருங்க,
இல்ல சார், இல்ல நீங்க செங்கோட்டையன் ஐயாவோட கருத்தை பாத்தீங்கன்னா இருங்க இருங்க, ஒன்றுபட்ட அதிமுகவுனா டிடிவி வேணும் தானே சொல்றாரு என்டிஏக்குள்ள.
என்டிஏ ஆமாம், திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து பெயர் சொல்லவில்லை, அதுதான் அவரை ஏற்படுத்திய குழப்பம் என்று ஊடகவியலாளர்கள்
டிடிவி ஓபிஎஸ் சசிகலா நினைச்சுப்போமே, டிடிவி இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட டிடிவி எப்படி சேர்த்துக்க முடியும் எடப்பாடி பழனிசாமியான்னு கேட்கிறேன்.
அது சொல்லிவிட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே தான் மற்ற ரெண்டு பேருக்கும்.
இல்லை,
முதலமைச்சரை போய் மீட் பண்ணிட்டு வராரு ஓபிஎஸ், எதுக்கு போறாரு?
ஏன் என்ன துக்கம் விசாரிக்க போகக்கூடாதா?
துக்கம் விசாரிக்க தான் போனாரா?
உங்களை மாதிரி மறைமுக ஒப்பந்தம் தான் போட்டுக்கணுமா?
காலையில ஒரு துக்க விசாரிப்பு, இரவு ஒரு துக்க விசாரிப்பா?
இல்லை சார், நடைபாதையில் தான் துக்கம் விசாரிப்பாங்களா? நடைபயணத்தில் தான்? என்ன சார் இது, எனக்கு புரியல.
சார், அரசியல் அறிந்தவர் நீங்க, எவ்வளவு சந்திப்புகள் எப்படி அரசியலா மாறுச்சுன்னு தெரியும் உங்களுக்கு.
இல்லை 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 நான் இருங்க வரேன் சார்.
இது அரசியல் இல்லைன்றீங்களா?
நான் ஒரு முதலமைச்சரை வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பார்க்குறேன்னு வைங்க, ஒரு பேச்சு இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்.
சார், you are Journalist, you are senior journalist, you are not a politician.
இருங்க, நான் அங்கே துக்கம் விசாரிக்க மாட்டேன். நான் அடுத்த நாள் முதலமைச்சரை டைம் கேட்டு வாய்ப்பு இருந்தால் பார்ப்பேன்.
No problem sir, no ப்ராப்ளம்ன்ற, because you are senior journalist in Tamil Nadu.
ஆக்சுவலாக நான் கூட வந்து பார்க்க வேண்டும் என்று தான் விரும்பினேன். இல்லை இல்லை,
அதை பத்தி பிரச்சனை கிடையாது. He is a politician sir.
So வாட்ன்றேன்.
அவர் என்ன நிலைமையில இருக்கிறாரு?
இல்லை சார், பொது
கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாரு. சோ திமுக சீட்டு கேட்டு போனாருன்னு சொல்றாரு. இதுல மறுக்க முடியுமா?
சார், அவர் சீட்டு கேட்டு போனார்னு நான் கருதவில்லை. ஒருவேளை நான் சொல்கிறத கேளுங்க, அவர் திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் சாய்ந்தால் அவருடைய இமேஜ் சரியும். இது என்னுடைய பார்வை. நான் இந்த கருத்தை வலுவாக பதிவு செய்திருக்கிறேன் என்னுடைய நேர்காணல்களில். என்ன,
ஓகே, அதான் இந்த தலைவர்கள் தவெகவை சூஸ் பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்றீங்க. இதை ஒருங்கிணைக்கிற வேலையை யாரு பார்க்கணும்? பாஜக பார்க்கணுமா, எடப்பாடி கே பழனிசாமி பார்க்கணும்?
யார் தவெகவோடு போக வாய்ப்பு இருக்கிறது என்கிறேன்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, அதிருப்தியில் இருக்கிறவங்க டிடிவியோ ஓபிஎஸ் கூட அங்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இவங்களை போகாம அணகட்டுறதுக்கான வேலை யாரு பார்க்க வேண்டிய வேலைன்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக இரண்டு பேருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்கிறேன்.
எடப்பாடிக்கு இருக்கு, அமித்ஷாவுக்கும் இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியின் சின்னத்திலே கூட்டணியிலே போட்டியிட்டவர்கள் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் இருக்கிறது என்றால், கடந்த முறை உங்களிடம் திரும்ப திரும்ப எடுத்து கூறி ஆலோசனை கூறி நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ரிசல்ட் அதற்கு நேர் மாறாக வந்த காரணத்தால் இப்போதாவது அந்த தவறை சரி செய்து கொள்ள வேண்டும், ஆகவே பிடிவாத போக்கை தளர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பு திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கிறது. ஆனால்
அவர் பிடிவாத பக்கம் குறைச்சிக்கணும்ன்றீங்க நீங்க.
தளர்த்தி கொள்ள வேண்டும் என்கிறேன் நான். நிச்சயமாக தளர்த்தி கொண்டால்தான் அது அதிமுகவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கப்படுகிற விமர்சனத்தில் வலுவான சாரம் இருக்கிறது என்று தான் கருத வேண்டியிருக்கும். கட்சி எக்கேடு கெட்டால் என்ன, கட்சி தன் கைக்குள் இருக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறாரோ. இப்போது 60 எம்எல்ஏ இருக்கிற காரணத்தால் திமுக இவர்கள் மீது என்ன வழக்கும் போடவில்லை. இல்லாவிட்டால் என்ன காரணம் என்று மாண்புமிகு முதலமைச்சர்
சார் என்ன சார் வழக்கு போடல வழக்கு போடலன்னா என்ன சார் அர்த்தம்? எதுவும் இல்லை சார் போடல. அப்ப திமுக மேல கூட தான் பாஜக அதுவும் போடல.
எதுவும் இல்லை.
அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு உறவு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர்கள் அல்ல, இன்னாள் அமைச்சர்கள் 2 பேர் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
ஏதாவது ஒருத்தர் சிறைக்கு போனாரா சார்? உங்களுக்கு
இல்லை, ஏன் சிறைக்கு போகலாம்? திரு செந்தில் பாலாஜி சிறைக்கு போகலையா?
செந்தில் பாலாஜி விடுங்க சார், அது ஏற்கனவே போடப்பட்ட வழக்கு, அது நடவடிக்கை எடுத்தாங்க.
இல்லை, இருங்க, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் இருங்க, நான் சொல்கிறேன்.
இந்த ஆட்சியில் நடைபெற்ற விஷயத்தை ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் விஷயத்தை அடுத்த ஆட்சி தான் கொண்டு வரணும். அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ எங்கே வரும்னா சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் நடக்கிற விவகாரங்களில் தான் தலையிடும். நீங்கள் வந்து குழப்பிக்கொள்ளக்கூடாது. நான் சொல்லுவது, நீங்கள் உங்களுடைய வாதம் வலுவற்றது. நான் சொல்லுவது கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது 2021 சட்டமன்ற தேர்தலின் போது இன்றைய தமிழக முதலமைச்சர் என்ன பேசினார்?
தயவு செய்து அதை ரீவைண்ட் செய்து பாருங்கள்.
ஆளுநர்கிட்ட போய் கூட கொடுத்தாரு, நம்ம பார்த்தோம். வேலுமணி, தங்கமணி எல்லாரும் மேலேயும் வச்சாரு,
இல்லை இல்லை, விஜயபாஸ்கர் எல்லார் மேலேயும் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி உட்பட யாரும் தப்ப முடியாது என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரா இல்லையா?
பயன்படுத்தினாரு.
நான் 4.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. வாக்களித்த வாக்காளர்கள் சார்பாக நான் மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், எந்த ஒருவர் மீதாவது குற்றச்சாட்டு பதிவு, ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் என்கிற நிலையிலோ சார்ஜ் ஷீட் என்கிற நிலையிலோ எந்த ஒரு முன்னாள் அமைச்சர் மீதாவது கொண்டு வர உங்களால் முடிந்ததா? கொண்டு வர முடியவில்லை என்றால் நீங்கள் கூறிய குற்றச்சாட்டு தவறானதா? திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறீர்களா? இல்லை, அந்த குற்றச்சாட்டுக்களில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்றால் எங்கே வழக்கு என்ற கேள்வி பொதுவெளியில் எழுகிறது.
முதலமைச்சர் நோக்கி எழுது.
ஆமாம், அந்த வழக்கு வராததன் காரணம் ஏதோ உங்களுக்குள் நடந்திருக்கிற பங்காளிகளுக்குள் நடந்திருக்கிற பண்ட பரிமாற்றமா என்ற சந்தேகம் எழுவது இயற்கை, தவிர்க்கவே முடியாது.
உண்மை உண்மை.
ஆகவே நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்கள், யாரை எப்படி சரி கட்டினார்கள் என்று நீங்கள் சில பேரை பார்த்து கேட்டிருக்கிறீர்களா இல்லையா? அதே கேள்வி இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிறது. யார் எப்படி சரி கட்டினார்கள், ஏன் மௌனம் காக்கிறீர்கள் என்ற கேள்வி முதலமைச்சரை நோக்கியும் எழுகிறது. ஆகவேதான் சொல்லுகிறேன், அந்த நிலை தொடர்ந்தால் போதும் என்ற முடிவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டாரா? முயற்சிப்போம், ஆட்சிக்கு வந்தால் லாபம், வரவில்லையா இருக்கவே இருக்கிறது. ஒரு 60 சீட்டு என்பது 50 குறைந்தாலும் குறைந்தாலும் பரவாயில்லை. கட்சி என்பது இருந்தால் 40 எம்எல்ஏ 50 எம்எல்ஏ பின்னால் இருந்தால் வழக்கு வராமல் பார்த்து கொள்ளலாம் என்கிற மனநிலைக்கு அவர் வந்துவிட்டாரா என்ற சந்தேகமும் ஊடகவியலாளர்கள் சில பேருக்கு, நான் உட்பட சில பேருக்கு எழுகிறது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட விவகாரங்களை தொடர்ச்சியாக மேற்கொள்ளப் போகிறார்கள் என்று. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மிக்க மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.